மத்திய அரசு அனுமதி வழங்கியது.
நாங்கள் பதிவு செய்வோம் என்றால் முதலில் ஆதரவு தெரிவித்து அந்த இடத்திற்கே சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு நாம் இங்கே இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
அதை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் தீவிரமடைந்தது. தமிழ்நாடு அரசு கடந்த சட்டமன்ற தேர்தல் கூட்டத்தொடரில் அரிட்டாப்பட்டி பகுதியை டங்ஸ்டன் திட்டத்துக்கு மத்திய அரசு அனுமதிக்க கூடாது, அதை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்து கட்சிகளும் ஒட்டுமொத்த தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியது.
நாங்கள் இந்த பகுதியில் மையமாக இருக்கக்கூடிய அந்த
ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அரிட்டாப்பட்டி வருவாய் கிராமத்தை ரெண்டாக பிரித்து
நாயக்கன்பட்டிக்கு நான் போன பிறகுதான் அங்கே 20 விஷயங்கள் இருக்கின்றன.
நாய்க்கரப்பட்டி உட்பட 2 கிராமங்களை மட்டும் பல்லுயிர் பெருக்க மண்டலமாக அறிவித்தது. இப்பொழுது மத்திய அரசு அந்த 2 கிராமங்களை தவிர்த்து மற்ற 46 கிராமங்களையும் டங்ஸ்டன் திட்டத்துக்கான மறு ஆய்வுக்கான அறிவிப்பானை வெளியிட்டிருக்கிறது.
நாயக்கன்பட்டியிலே தான் இந்த திட்டம் அனுமதி. காரணம் என்னவென்றால், அந்த நாயக்கன்பட்டி பலருக்கும் தெரியாத மக்கள் தொகை குறைவு.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய தீர்மானம் அரசியல் அழுத்தம் கொடுக்கும்.
எனவே எதிர்ப்பு வராது என்ற அடிப்படையிலே ஒரு நாயக்கன்பட்டி திட்டமாக தான் அறிவித்தார்கள்.
ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி தமிழ்நாடு அரசு அரிட்டாப்பட்டி உட்பட 48 கிராமங்களையும் பல்லுயிர் பெருக்கம், தொல்லியல் மற்றும் வேளாண் பாதுகாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த மண்டலமாக அறிவிக்கிற வரையிலும் இந்த போராட்டம் நிறைவு பெறாது.
ஆனால் இங்குள்ள விவசாய பெருமக்கள் எல்லாம் நல்ல தேர்ச்சி பெற்றவர்கள், பாரம்பரியமாக விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த முயற்சி திட்டமிட்டதால் தான் இது ஒரு பெரிய போராட்டமாக வெடித்திருக்கிறது.
அப்படி அறிவிப்பாணைகளை அரசிதழில் வெளியிட்டால் மத்திய அரசு போடுகிற எந்த ஒரு அறிவிப்பும் இங்கே கட்டுப்படுத்தாது.
அங்கே நாங்கள் சென்றது மாங்குளம் சென்றோம், சென்றோம்.
எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அதற்கான நடவடிக்கையை நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் சிறப்பு தீர்மானமாக முன்மொழிந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
அதே மாதிரி அங்குள்ள புளியப்பட்டி, வல்லாளப்பட்டி, அரிட்டாபட்டி ஆகிய பல்வேறு பகுதிகளில் சென்று அங்குள்ள மக்களுடைய